ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கீரை காமிக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். இந்த கீரை பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடக்கும். வாய்க்கால்லன்னா இப்போ இந்த குளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டைங்களில், அப்புறம் வயலுங்கள்லையுமே இருக்கும். இந்த கீரை பேர் பார்த்தீங்கன்னா ஆலக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நார்மலாக நம்ம கீரை சமைச்சு சாப்பிடுவோம்ல மற்ற கீரைங்க, அதே மாதிரி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதிக சத்து உள்ள கீரையும் கூட. இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடம்புல உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்திங்கன்னா அதை கூட கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அந்த கீரையை பச்சையாக நம்ம மென்று சாப்பிட்டு வரையில் வாய் புண்ணு கூட சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.